மறைந்த நடிகர் விஜயகாந்தோடைய இளைய மகன் சண்முக பாண்டியன் மதுர வீரன் அப்படின்ற படம் மூலமா தமிழ் சினிமால அறிமுகமானாரு. ஆனா இப்போ வரைக்கும் அவரால் ஒரு பெரிய ஹிட் கொடுக்க முடியாம போராடிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். இவர் நடிச்ச மதுர வீரன் படம் பெரிய சக்சஸ் வந்து கொடுக்கல அப்படின்ற ஒரு காரணத்தினால ஓரளவு அவருக்கான ஒரு அடையாளத்தை வந்து வாங்கி கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். அண்ட் இந்த வகையில படைத்தலைவன் அப்படின்ற படத்துல கதாநாயகனா இப்ப நடிச்சிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி விஜயகாந்தோடைய மூத்த மகன் vijay prabhakaran அரசியலும் ரொம்பவே ஆர்வமா இருக்காரு. நடந்துட்டு இருக்கக்கூடிய மக்களவை தேர்தலில் அவர் போட்டியிட போறாரு. அண்ட் அது மட்டும் இல்லாம நடிகராகவும் வந்து அறிமுகமாக போறாரு அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருக்காங்க. இது சம்பந்தமா அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புல ஜெட்லியுடைய படமான my father is a hero அப்படின்ற ஒரு படம் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச படம், அதனால நானும் அவரும் சேர்ந்து நடிக்கணும் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஆசைப்பட்டோம். பட் ஆனால் அது நடக்கல. ஆனால் இப்போ அந்த படத்தை வந்து நான் ரீமேக் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி முடிவெடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. பட் அது கை கொடுக்குமா இல்லையா அப்படின்றதும் ஒரு பெரிய டவுட்டு. அண்ட் இப்போ கேப்டன் விஜயகாந்துடைய மகன் சண்முக பாண்டியன் நடிப்பில் வெளிவரக்கூடிய படைத்தலைவன் படத்துல A I technology மூலமா சண்டை காட்சிகள்ல vijayakanth வரப்போறாரு அப்படின்ற ஒரு தகவல் வந்து வெளியாயிருக்கு. அப்ப மறுபடியும் வந்து கேப்டன் அவர்களை நம்ம கூடிய சீக்கிரமா ஸ்கிரீன்ல பார்க்க போறோம் அப்படின்றது மட்டும் நல்லா தெரியுது.